Pattali Makkal Katchi அப்படின்றது தமிழ்நாட்டு அரசியலுக்கு எவ்வளவு எந்த அளவுக்கு தேவைன்னு நினைக்கிறேன்?
தேவையில்லை. ரெண்டு மாவட்டத்துக்கு மாத்திரம் தான் தேவை. வடக்கு தெற்கு அந்த ரெண்டு மாவட்டத்துக்கு தான். வேறெல்லாம் விரிவாகலாம் ஒன்றும் கிடையாது.
முதல்ல அப்பனும் புள்ளி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் அந்த கட்சி இது பண்ணாங்கன்னா கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கும். எங்கே பொட்டி தராங்களோ அங்கே மாறியும் போகிறாரு.
பெத்த பிள்ளைக்கு தானேங்க பதவி கொடுக்கணும். பேரனுக்கும் பேத்திக்கும் கொடுத்துக்கிட்டா இருப்பாங்க.
பேரனும் அவருடைய ரத்த வழி உறவு
இருந்துட்டு போகுது. இருந்தாலும் அந்த ஆளுங்க காலங்க அப்பாவோடய ஒன்றா இருக்கார்ல.
எதனாலலாம் அவர்கிட்ட கெப்பாசிட்டி கிடையாது. கெப்பாசிட்டி காடு வெட்டியோட போச்சு. அவர் கெப்பாசிட்டி காடு வெட்டி குழுவோட போச்சு.
ரொம்ப வயசாகி வீட்டில் இருக்காரு, வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
அன்புமணி அவர் வந்து திருந்தணும், இல்லைன்னா வருந்தணும். மீண்டுமாய் அந்த ஐக்கியத்தில் சேர்ந்து சார்ந்த மனுஷருக்காக இன்னும் அதிகமாக அவர் பலப்படணும்.
அந்த வெறி இதனால தவிர இவங்க ஆளுங்க இவங்க காசு கொடுத்து ரெடி பண்ணி அதை ஒரு பிரச்சனை பண்ணி பண்ணுறதுனால தான் இருக்குது. மிச்சப்படி யாரும் போட மாட்டாங்க.
அந்த கட்சியினுடைய பொறுப்பாகப்பட்டது வலிமை உள்ளது. அவருடைய வாக்கு வந்து டாக்டர் ராமதாஸ்னா பெரிய ஆள்.
அந்த அளவுக்கு இப்போ ஸ்ட்ராங் கிடையாது கட்சி. சொல்கிற மாதிரி இப்போ யார் இருக்கிறா? யாருமே கிடையாது. அவங்க கூட
ஆகட்டும் யாராகட்டும் என்ன இருந்தாலும் குடும்பத்துக்கும் கட்சிக்கும் வேறு வேறு. வந்த பசங்க இது பண்ண முடியாது. அது வந்து வெளியே காமிக்கவே கூடாது.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு ராமதாஸ் அவர்களுடைய பிறந்த நாளில் திரு ராமதாஸ் அப்படின்னு சொன்ன உடனே மக்களுக்கு அவரை பற்றி ஞாபகம் வருகிற செய்தி தகவல் என்ன, குறிப்பாக இந்த பிறந்த நாளில் மக்கள் தெரிவிக்கக்கூடிய வாழ்த்து என்ன என்பதை தான் இன்றைக்கு நாம் மக்களை கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். ராமதாஸ் அப்படின்னு ஒன்று உங்களுக்கு முதல்ல என்ன ஞாபகம் வருது அரசியல் வாழ்க்கை?
சரி, அவர் ஒரு டாக்டரு.
அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அரசியல்
செயல்பாடு வந்து அவராக குழப்பிக்கிறாரு, மயனை ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாரு. அது எதுக்கு குழப்புறாருன்னு அவருக்கும் தெரியல, அவங்க அவங்க கட்சிக்காரவங்களுக்கும் தெரியல. ஆமாம்,
அது சரியா?
சரியில்லை.
ஏன்?
பெத்த பிள்ளைக்கு தானேங்க பதவி கொடுக்கணும். பேரனுக்கும் பேத்திக்கும் கொடுத்துக்கிட்டா இருப்பாங்க.
பேரனும் அவருடைய ரத்த வழி உறவு
இருந்துட்டு போகுது. இருந்தாலும் அந்த ஆளுங்க காலங்க அப்பாவோடய ஒன்றா இருக்கார்ல.
அவர் ஒரு சமூக போராளி, நல்ல மனுஷன். அநேக காரியங்கள் அவருடைய சமூகத்துக்காக நல்லா இன்னைக்கு வந்து அவங்க உயர்ந்திருக்காங்கன்னா அவருடைய போராட்டம்.
அன்புமணி பிறந்த நாள் தன் தகப்பனோடு இணைஞ்சு அவர் போகிறது தான் நல்லது. அவரை சார்ந்த மக்கள் வந்து இன்னும் மேன்மையாக இருக்கிறதுக்கு.
முதல்ல அப்பனும் புள்ளியும் ஒன்றா இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் அந்த கட்சி இது பண்ணாங்கன்னா கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லைன்னா உருப்படாம தான் போவோம். அதுவும் இல்லாமல் அவர் கட்சி கட்சிக்கு தாவின்னு தான் இருக்கிறாரு. குரங்கு தாவுற மாரி தாவுறாரு.
ஆனா
ஒரு அண்ணா திமுகவில் இருக்கிறாரு, அப்புறம் திமுகவில் இருக்கிறாரு, bjp யில் இருக்கிறாரு. அடுத்தது எதனா ஒரு கட்சி ஆரம்பித்தா கூட அவங்க கூட போடுவார். அவர் வேறு யாருக்காவது பண்ணிடலாம். அவருக்கு பண்ணுறது அந்த காசை மக்களுங்க ஊனமாற்றவங்களுக்கு எத்தனை போய் எதனா சொல்ல கூட பண்ணலாம். அவர் அந்த அளவுக்கு ஒர்க் இல்லை.
அவர் வந்து ஆரம்பத்துலேருந்தே நல்ல ஒரு மதிக்கப்பட்ட மனிதன்.
ஆரம்ப காலகட்டங்கள்.
அது ஆரம்ப காலத்துலேருந்து. ஆனால் வந்து அவருடைய போக்கில் வந்து இது இருக்கு. ஆனால் வந்து கட்சியிலே வந்து இருக்கிறதுலே வந்து வலிமை உள்ள கட்சி அதான். அதனால் வந்து அது நாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல.
அவரோட அரசியல் சேவைகள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அவரோட சமூகத்துக்கு மட்டும் இல்லாமல் எல்லா சமூகத்துக்கும் வந்துட்டு அந்த பொறுப்பு உணர்ந்து வந்துட்டு நிறைய இது நல்லது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்னும் மேலும் மேலும் நல்லது பண்ணணுன்ட்டு நான் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வர்ற காலத்தில் வந்து இப்போ எலெக்ஷன் ஒரு 6 மாதத்துல வரப்போகுது இருக்கு. அது வந்து இன்னும் அவங்க வந்து நிறைய இது இளைஞர்களுக்கு வந்து நல்லா பண்ணணும். அது மாதிரி அவரோட கட்சி வந்து அவரோட ஆட்சி வந்து இன்னும் நல்லா வரணுன்ட்டு நான் ஆண்டவன்ட்ட பிரார்த்தனை.
அவர் பெட்டி குத்தா மாறினே தான் இருப்பார் அவரு.
எதனால அப்படி? இது இப்ப நான் வீடியோ எடுத்த நிறைய பேர் இதுதான் விமர்சனமா சொல்றாங்க. ஏன் இதோட நீங்க எட்டாவதா ஏன் அப்படி சொல்றீங்க?
அவர் கையில் ஃபண்டு இல்லை. ஃபண்டு இருந்தாலும் அவர் அப்பப்போ தான் மாறுவார். அவர்
அதுதான் ஒய், எதனாலன்ற அவருக்கும் ஒரு கட்சி கொள்கையெல்லாம் இருக்குல்ல.
எதனாலலாம் அவர்கிட்ட கெப்பாசிட்டி கிடையாது. கெப்பாசிட்டி காடு வெட்டியோட போச்சு. அவர் கெப்பாசிட்டி காடு வெட்டி குருவோட போச்சு.
ஓ,
காடு வெட்டி குரு வந்தார், அவரோட போச்சு.
ஒருத்தர் நல்லா குண்டா கருப்பா இருப்பார் அவர் தான்.
அவர் தான், அவரோட போச்சு.
இப்ப கூட அன்புமணிலாம் இருக்காரு, அவர் கூட அவங்க பையன்லாம்
அந்த அளவுக்கு இப்போ ஸ்ட்ராங் கிடையாது கட்சி. சொல்கிற மாதிரி இப்போ யார் இருக்கிறான்? யாருமே கிடையாது. அவங்க கூட எத்தனை எம்பி இருக்கிறான்?
கிடையாது.
எம்பியே கிடையாது, யாருமே.
ஆமா ஆமா ஆமா,
கவுன்சிலர் எங்கே இருக்கிறான்? கவுன்சிலர் இருக்காங்களா?
கிடையாது கிடையாது
எதுவுமே பிரயோஜனமே கிடையாது.
அப்படின்றீங்களா? சரி சரி. ராமதாஸ் அப்படின்னு உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? மருத்துவர் ராமதாஸ்
Pattali Makkal Katchi தலைவர்.
அவரை பற்றி உங்களுக்கு பிடித்தமான அல்லது ஒரு விமர்சனம்னா என்ன வைப்பீங்க?
ரொம்ப தெரியாது. அவங்க அந்த வன்னியர் சமுதாயத்துக்காக ரொம்ப பாடுபட்டிருக்காரு.
அப்படின்னு அதை நீங்க ஒரு பார்த்துருக்கீங்களா? நடந்திருக்கா?
பார்த்துருக்கேன்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இது அவர்கிட்ட? நீங்க இத்தனை வயசுல அவரை பார்த்துருப்பீங்களா, பிடிச்சது ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க எங்களுக்காக.
இது ரொம்ப பிடிக்கும், அவருடைய பேச்சு, அவரோட மருத்துவம், ஏதாவது ஒன்று பிடிக்குன்னா எது ரொம்ப பிடிக்கும்?
அவர் காலத்தில் தான் வந்து இந்த ஆம்புலன்ஸ்லாம் 108 வந்து அவரோட இதில் வந்து இது வந்து கொண்டு வந்தாங்க வந்துட்டு. ஏன்னா நம்ம நிறைய இது பார்த்துருப்போம். இப்போ கிராமத்துலலாம் கிராமப்புறங்களெல்லாம் மருத்துவங்கள் இல்லாத டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகளுக்கு அப்புறம் ஆக்சிடென்ட் ஆகும்போது வந்துட்டு ஐயாவை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லிட்டே போகலாம் வந்துட்டு.
ஆனா அவரை சார்ந்த சமூக மக்கள், வன்னியர் சமூக மக்கள் இன்னும் இருக்காங்களே.
இருக்கிறாங்க, இன்னும் வெறித்தனமாகவே இருக்கிறாங்க. பாமக கட்சி தான் என்று கையிலலாம் பச்சைலாம் குத்திக்கின்னு வன்னீர் இதெல்லாம் குத்திக்கின்னு இருக்கிறாங்க.
இருக்காங்க.
ஆனால் அந்த பேரையே கெடுக்கிறாரு அவரு. அதானே இப்போ நானும் வன்னீர் தான், பக்கா வன்னீர் என்ன. ஆனால் அவர் ஒரு அவருக்கு இதுலேயே இருக்க மாட்டுறாரு.
தெளிவில்லாம இருக்காரு.
ஆமாம், எங்கே பொட்டி தராங்களோ அங்கே மாறிக்கின்னு போகிறாரு. அவருக்கு தேவை பணம். கட்சியை ஸ்ட்ராங் பண்ணோம், மக்களுக்கு இது பண்ணோம், அதெல்லாம் பண்ணலை. இன்னும் நிறைய பேர் இப்பயும் வெறித்தனமாக இருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு? எதுவும் பண்ணலை. இருக்க இருக்க ஓட்டு தான் அவர் கம்மியாகின்னு தான் போகுமே தவிர ஜாஸ்தியாக ஆகாது.
ஆரம்ப காலங்கள்ல திரு ராமதாஸ் அவர்களை சமூக நீதி போராளின்லாம் கூப்பிடுறாங்களே, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எப்படி அப்படி அழைக்கப்பட்டார்?
அதாவது ஒரு அரசியல் அப்படி என்னும் போது அதை அவர் தனித்தன்மையோடு தான் அவர் திகழ்ந்தார். அரசியல்லையும் தனித்தன்மையோடு இருந்தார். ஆனால் அவர் அந்த வயது மூப்பு காரணமாக அவரால் செயல்பட முடியாமல் போனதுனால தான் அவருடைய சொந்த மகனை கொண்டு வந்தார், அன்புமணியை கொண்டு வந்தார். ஸோ ஒரு ராஜா, அரசாளுகிற ஒரு ராஜா தன்னுடைய மகன் எப்படி ஆளணும் அப்படின்னு சொல்லி அந்த முதிர் வயதில் ராஜாவுக்கு தெரியும். அதனால தான் அந்த பட்டத்தை அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தாரு. ஆனால் எல்லாம் ஒரு அதிகாரப்பூர்வமான வந்த உடனே தலைமையை மறந்துடக்கூடாது. அதாவது நன்மைக்கு தீமை செய்யக்கூடாது. அவர் நன்மையை செய்தார். யாருனாக்கா ராமதாஸ் நன்மை செஞ்சார். அவரே சொல்கிறாரு, நான் அவரை சின்ன வயசுல அமைச்சராக கொண்டு வந்திருக்க கூடாதுன்னு நான் மன வருத்தத்தோட தெரிவிச்சிருக்கார். அன்புமணி அவர் வந்து திருந்தணும், இல்லைன்னா வருந்தணும். மீண்டுமாய் அந்த ஐக்கியத்தில் சேர்ந்து அந்த சார்ந்த மனுஷருக்காக இன்னும் அதிகமாக அவர் பலப்படணும்னு கேட்டுக்கொள்ளும்.
அவர் சார்ந்து இருக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்களுக்கு என்னென்ன நன்மை பண்ணியிருக்காரு?
அவர் எதுவுமே செய்யலை, சும்மா கத்திக்கிட்டு தான் இருக்கார். அவர் சார்ந்த வன்னியர் சமூகத்துக்கு எதுவுமே செய்யலை, சும்மா கத்துறாரு, அவ்வளோதான். மயக்க பிடிச்சிட்டு கத்திக்கிட்டு தான் இருக்காரு.
வேற.
ஓ, ஆனா களத்துல போராடுறாருன்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஓ, சும்மா எல்லாரும் போராடுற மாதிரி அவரும் போராடுறாரு. எல்லா கட்சிக்காரரும் போராடுற மாதிரி அவரும் போராடுறாரு. தான் பிள்ளைக்கு செய்ய வேண்டியதை செய்யலையே, அப்புறம் மக்களுக்கு எப்படி செய்வார்?
Pattali Makkal Katchi அப்படின்றது தமிழ்நாட்டு அரசியலுக்கு எவ்வளவு எந்த அளவுக்கு தேவைன்னு நினைக்கிறேன்?
தேவையில்லை. 2 மாவட்டத்துக்கு மாத்திரம்தான் தேவை. ஆமாம், வட சென்னை, வடக்கு தெற்கு, அந்த 2 மாவட்டத்துக்கு தான். வேறெல்லாம் விரிவாகலாம் ஒன்றும் கிடையாது. சும்மா 2-3 மாவட்ட செயலர் அந்த தொகுதிக்கு போட்டு வச்சுருக்காங்க மனுஷன். 2 மாவட்டத்துக்கு மாத்திரம்தான், வேறு எதுவும் கிடையாது.
ஆனா இன்னைக்கும் வன்னியர் சமூக மக்கள் பலர் அவரை நம்புறாங்களே.
எங்கே அவங்களுக்குள்ளேயே நம்பலையே, பாதி பேர் நம்பலையே, பாதி பேர் நம்பலையே அவரை.
அவருடைய அரசியல்லாம் கவனிக்கிறீங்களா? அதெல்லாம் எப்படி இருக்கு?
அரசியலுடைய நோக்கத்தை வந்து நம்ம கணிக்க முடியாது இல்லையா? எவ்வளோ கட்சிகள் இருக்கு, எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் அதில் வந்து நம்ம வந்து தீர்மானிக்கிற அளவுக்கு சொல்லக்கூடியனா அவருடைய ஒற்றுமை, அவரோட நல்லா வாழ்ந்து காமிச்ச மனிதன்.
ஆனா இன்னைக்கு இப்ப பல சிக்கல் இருக்கு அப்பாக்கு பையனுக்கும் அதெல்லாம்.
அந்த சிக்கல்லாம் வந்து குடும்பத்தில் வந்து அது வந்து ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அது வந்து பெரிய விஷயமே கிடையாது. அதை வந்து நம்ம என்ன சொல்லணும்னா, நம்ம வந்து அவங்களுடைய ஸ்டேட்டஸ் பொறுத்து எல்லாமே. ஆனால் வந்து அந்த கட்சியினுடைய பொறுப்பாகப்பட்டது வலிமை உள்ளது என்றைக்குமே. அந்த வன்னியர் சமுதாயம் இருந்தாலும் சரி, அது என்ன இருக்கிற கட்சிகளும் சரி, அவருடைய வாக்கு வந்து டாக்டர் ராமதாசனா பெரிய ஆள். அவருடைய கொள்கையே வந்து எப்படின்னா மருத்துவ ரீதியாக வந்து எல்லாமே செயல்முறைக்கு கொண்டு வரவர். ஆனால் இன்னைய வரையிலும் அவர் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம வேண்டிக் கொள்கிறோம். பல
எந்த அளவுக்கு வன்னியர் சமூக மக்கள் அவர் நம்புறாங்கன்னு நினைக்கிறேன்?
வன்னியர் சமுதாயம் நம்புறது ஒரு பிரச்சனை இருந்தாலும் அவங்களுக்குள்ளே வந்து கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்குது. என்ன பண்ண முடியும்?
இருக்கு.
அது மகனாகட்டும் யாராகட்டும் என்ன இருந்தாலும் குடும்பத்துக்கும் கட்சிக்கும் வேறு வேறு பந்த பாசங்கத்தை இது பண்ண முடியாது. அது வந்து வெளியே காமிக்கவே கூடாது.
ஆனாலும் இன்னைக்கும் வன்னியர்கள் அவரை நம்புறாங்களே சில மக்கள்.
அதெல்லாம் ஒரு காலம். இப்போல்லாம் அதெல்லாம் யாரும் நம்பதில்லை. அவருக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு காலத்தில் இந்த கட்சி ஓட்டு அதெல்லாம் இப்போ எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஜனங்க. அதெல்லாம் இப்போ முன்னேறிச்சு. யார் யாருக்கு போனால் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. கட்சி ஓட்டுலாம் இருந்தது ஒரு காலம்.
இப்ப இல்லவே இல்லைன்றீங்க.
ஆமாம், இப்போ அதெல்லாம் ஒரு அளவுக்கு தாங்க இருக்குது.
இப்பவும் செங்கல்பட்டு வேலூர்லாம் போனா இருக்குங்க
அந்த வெறி தவிர இவங்க இவங்க ஆளுங்க இவங்க காசு கொடுத்து ரெடி பண்ணி அதை ஒரு பிரச்சனை பண்ணி பண்ணுறதுனால தான் இருக்குது. மிச்சப்படி யாரும் போட மாட்டாங்க.
அப்படின்றீங்க.
அதான் உண்மை.
ஆனா இவரு இப்போ கூட மேடையில பேசியிருக்காரு, வன்னியர் சமூகம் படிச்சதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு.
எல்லா சங்கத்திலும் எல்லாம் ஒருத்தர் கூட சொல்லலாம், அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்போ ஸ்டாலின் கூட சொல்லலாம், எல்லாருமே. இப்போ திருமாவளவன் ஒரு பக்கம் சொல்லுவார், எல்லாரும் ஒரு பக்கம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, ஒரு காலங்க அதெல்லாம்.
ராமதாஸ் அப்படின்னு உங்களுக்கு என்னென்ன ஞாபகம் வருது? மருத்துவர் ராமதாஸ்,
Pattali Makkal Katchi தலைவர்.
அவரை பற்றி உங்களுக்கு பிடித்தமான அல்லது ஒரு விமர்சனம்னா என்ன வைப்பீங்க?
ரொம்ப தெரியாது. அவங்க அந்த வன்னியர் சமுதாயத்துக்காக ரொம்ப பாடுபட்டிருக்காரு
அப்படின்னு அதை நீங்க ஒரு பார்த்துருக்கீங்களா? நடந்திருக்கா?
பார்த்துருக்கேன்.
இப்போ எப்படி இருக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கை?
இப்போ ரொம்ப வயசாகி வீட்டில் இருக்காரு. வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
மாறி மாறி கூட்டணி வைப்பதெல்லாம் வன்னியர் நலந்தான்றாரு.
வன்னியர் சொன்னாங்களா இவங்க கையில் போய் கூட்டணி வை, சரி ஒரு வாட்டி வச்சுட்டு அடுத்த வாட்டி இவங்க கூட போய் கூட்டணி வைன்னு அவங்க சொன்னாங்களா? மக்கள் சொன்னாங்களா? வன்னியர் மக்கள் சொன்னாங்களா? இல்லை, இவராக தான் போய்க்கிறாரு. அங்கே எக்ஸ்ட்ரா ஒரு 100 கோடி 200 கோடி கொடுத்தாங்கன்னா அங்கே போடுறாரு.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.